அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துறை தேர்விற்கு விண்ணப்பிக்கக்கூடிய வழிமுறைகளை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ கூகுளில் டிஎன்பிஎஸ்சின்னு டைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். பாட்டமில் முதன்மை பக்கம் ஹோம் பேஜ் அப்படின்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மெனு அப்படின்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா எம்ப்ளாயி கார்னர் அப்படின்னு இருக்கும். அதுக்கு நேராக இருக்கக்கூடிய டவுன் ஏரோ வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன் அப்படின்னு இருக்கும். அதுக்கு நேராக இருக்கக்கூடிய டவுன் ஏரோ வந்து கிளிக் பண்ணுங்கள். Apply online, fees details, notification, download hall ticket, syllabus, book to books to download, previous year question papers, answer keys, results, bulletin, e bulletin, instruction to candidates, list of allowed books, இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம புதிதாக தேர்விற்கு விண்ணப்பிக்க போகிறோம். அதனால் அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். எக்ஸ்டர்னல் வெப்சைட் உள்ள போகிறதுக்கு வந்து கேட்கும், நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. இதில் புதிய பதிவு செய்ய விழைவோர் அப்படின்னு கேட்கும். ஏற்கனவே பதிவு செய்தோர் உள்நுழைய அப்படின்னு இருக்கும். நீங்கள் புதிதாக இப்பொழுதுதான் முதன்முறையாக துறை தேர்விற்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா புதிய பதிவு செய்ய விழைவோரில் கிளிக் பண்ணுங்கள். இல்லை ஏற்கனவே நாங்கள் வந்து தேர்விற்கு விண்ணப்பித்திருக்கோம், கோடெலாம் எழுதியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஏற்கனவே பதிவு செய்தோரில் வந்து கிளிக் பண்ணி என்னென்ன கோடுக்கு வந்து விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்தி உங்கள் அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். பாஸ்வேர்டு மறந்துட்டாலுமே அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புதிதாக பதிவு செய்ய விழைவோர் அதில் கிளிக் பண்ணிக்கலாம். பயனாளர் குறியீட்டினை உருவாக்குக அப்படின்னு இருக்கும். உங்களுக்கு பிடித்த மாதிரி எது வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். உங்களுடைய நேம் கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு என்னவோ நம்ம யூசர் ஐடியை பொறுத்த வரைக்கும் நம்மளாவே கொடுத்துக்கிறது தான். கொடுத்துட்டு கீழே கேட்குற டீட்டெயில் வந்து கொடுத்தீங்கன்னா சமர்ப்பி அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சமர்ப்பின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். பயனாளர் குறியீடு அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அது வந்து எனபிள் ஆகியிருக்கும். அடுத்து பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் நீங்களாவே செட் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர் எல்லாம் கலந்து ஸ்பெஷல் சிம்பிள், நம்பர்லாம் இருக்கிற போல் நீங்கள் எப்படி டிஆர்பிக்கு செட் பண்ணீங்களோ அதே போல் உங்களுக்கு எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் ஒரு பாஸ்வேர்டு வந்து நம்மளாவே செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? கொடுத்துட்டு மறுபடியும் அதே வந்து பாஸ்வேர்டு வந்து எகைன் வந்து என்ட்ரு பண்ணி நீங்கள் கொடுத்தா போதும்.
நீங்கள் பாஸ்வேர்டு வந்து என்டர் பண்ணக்குள்ளே உங்களுக்கு அதிலே காமிக்குது பாருங்கள். கடவுச்சொல் குறைந்தபட்சம் எட்டு முதல் அதிகபட்சம் பதினைந்து வரையிலான எண் மற்றும் எழுத்துக்கள் கொண்டதாக இருக்க வேண்டும். ஆங்கில எழுத்துக்களில் குறைந்தபட்சம் ஒரு சிறிய எழுத்தும் ஒரு பெரிய எழுத்தும் கொண்டதாகவும் குறைந்தபட்சம் ஒரு சிறப்பு எழுத்தினை கொண்டதாக இருக்க வேண்டும். அதுதான் நம்ம கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாம் இருக்கிற போல் உங்களுக்கு எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் ரெண்டு முறை பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருங்க. அடுத்தது பர்சனல் டீட்டெயில்ஸ்னு கேட்கும். அதில் உங்களுடைய இனிஷியல் வந்து மேலே கொடுங்க, கீழே உங்களுடைய நேம். அதே போல் தந்தையார் பெயரில் வந்து இனிஷியல் அவங்களுடைய நேம் கொடுங்க. தலைப்பெழுத்து இல்லையெனில் அதனை பூர்த்தி செய்ய வேண்டாம்னு கொடுத்துருக்காங்க. இருந்ததுன்னா கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அடுத்து மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி வந்து நம்ம வெரிஃபை பண்ணணும். மின்னஞ்சல் முகவரி, நீங்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மின்னஞ்சல் முகவரி வந்து கொடுங்க. இமெயில் ஐடி என்டர் பண்ணுங்கள். பாலினம் வந்து தேர்வு செஞ்சு பிறந்த தேதி வந்து கரெக்டாக அதில் கொடுங்க. மதர் டங், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட்டை கொடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், are you a differentiable person கேட்கும். அதில் எஸ்ன்னு எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துருங்க. கொடுத்தா சரிங்கிறத கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் அட்ரஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. அதில் அட்ரஸ் லைன் ஒன் லைன் டூன்னு இருக்கும். லைன் ஒன்னில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய door number, street name, post, taluk, post. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அட்ரஸ் லைன் ஒன்னில் பார்த்தீங்கன்னா உங்களோட டோர் நம்பர் கொடுங்க, ஸ்ட்ரீட் நேமு, உங்களுடைய நேட்டிவ் பிளேஸு, போஸ்ட் என்னன்னு கொடுங்க. கீழே அடுத்த அட்ரஸ் லைன் டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாலுக்கு வந்து கொடுத்தா போதும், அவ்வளோதான். கொடுத்துட்டு கீழே வந்து டிஸ்ட்ரிக் வந்து கே காமிக்கும். அதில் வந்து சூஸ் பண்ணிவிட்டு பின்கோடு என்னவோ அதை வந்து கரெக்டாக கொடுக்கணும். இது வந்து கம்யூனிகேஷன் அட்ரஸ் தான். இப்போ உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம்.
நீங்கள் அட்ரஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா are you a government எம்ப்ளாயின்னு கேட்கும். அதில் வந்து கிளிக் பண்ணி எஸ்ன்னு கொடுங்க. எஸ்ன்னு கொடுத்தோன்னே ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுன்னு வரும். அதில் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறத கொடுங்க. ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்பர், அதுதான் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டு உங்களுடைய எம்ப்ளாயி ஐடி வந்து என்னவோ அதை வந்து நீங்கள் கொடுக்கணும். Four three zero three four three zero த்ரீங்க start ஆகிருக்கும், அந்த நம்பர் கொடுங்க. நீங்கள் எந்த டேட் அப்பாயின்மெண்ட்டோ கரெக்டாக கொடுங்க. டிபார்ட்மெண்ட்டில் வந்து எஜுகேஷன் அப்படிங்கிறது வரும். ஸ்கூல் எஜுகேஷன் அப்படிங்கிறதுக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டெசிக்னேஷன் வந்து நீங்கள் பிடி டீச்சரோ இல்லை பிஜி டீச்சர் என்னவோ உங்களுக்கு என்ன அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட்டோ நீங்கள் அதை வந்து டீட்டெயிலாக கொடுத்துக்கலாம். அட்ரஸ் லைன் ஒன் லைன் டூன்னு இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ், அதாவது இப்போ நீங்கள் கரண்ட்டில் வந்து எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த ஸ்கூலோட அட்ரஸ் வந்து இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல், இப்போ உங்கள் ஸ்கூலோட அட்ரஸ் வந்து அதில் கொடுத்துருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன தாலுக், டிஸ்ட்ரிக்ட், பின்கோடு, அதுக்கும் கீழே அட்ரஸ் லைன் டூவில் வந்து கொடுத்துக்கிட்டா போதும். கொடுத்துட்டு ஒர்க்கிங் டிஸ்ட்ரிக் வந்து இப்போ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து தேர்வு செய்யணும். அடுத்தது எல்லா விவரங்களையும் நம்ம சரியான முறையில் கொடுத்துட்டு ஃபோட்டோ சிக்னேச்சர் வந்து ரொம்ப முக்கியமானது. ஃபோட்டோவை பொறுத்த வரைக்கும் முப்பது கேபியிலேருந்து நாற்பது கேபிக்குள்ளார இருக்கணும். இப்போ மூன்று மாதத்துக்குள்ளார எடுத்த புகைப்படமாக இருக்கணும். நீங்கள் பேக்ரவுண்டை பொறுத்த வரைக்கும் ப்ளூ ஆர் ஒயிட்டாக இருக்கணுங்கிறத அதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீலம் அல்லது வெள்ளை நிறமாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிக்னேச்சரை பொறுத்த வரைக்கும் இருபது டு முப்பது கேபிக்குள்ளார இருக்கணும். அதே பிக்சல்லாம் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நீங்கள் இதுவே உங்கள்கிட்ட ஃபோட்டோ இருந்தால் கூட ஆன்லைன்லேயே நம்ம வந்து ரீசைஸ் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? நூற்றி அறுபத்தஞ்சுக்கு நூற்றி இருபத்தஞ்சு பிக்சல் இருக்கணும். ஃபோர் நமக்கு சிக்னேச்சருக்கு வந்து எண்பது நூற்றி இருபத்தஞ்சு பிக்சல் இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு வச்சு நம்ம இந்த குறிப்பிட்ட கேபிக்குள்ளார இருக்கிற மாதிரி உங்கள் ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ டவுன்லோட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விண்ணப்பிக்கும் போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதை விட வந்து உங்களுக்கு வந்து கேபி வந்து கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் எடுத்துக்காது. நீங்கள் ஃபோட்டோ சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த பாக்ஸை வந்து டிக் மார்க் பண்ணிக்கிங்க. சேமி மற்றும் தொடர் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகியிருக்கும்.
தங்களிடம் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் யுஐடிஏஐ வழங்கிய ஆதார் அட்டை உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்கோம். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி எஸ் ஆம்னு கொடுங்க. ஆம்னு கொடுத்ததுக்கப்புறம் ஆதார் எண் கேட்கும். ஆதார் அட்டையில் உள்ளபடி விண்ணப்பதாரரின் பெயர்னு கேட்கும். ஆதார் அட்டையில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் ஆதாரில் உங்கள் நேம் எப்படி இருக்கோ அதை வந்து கொடுத்துட்டு ஆதாரில் இருக்கிறபடி நேம் உங்கள் நேம் எப்படி இருக்கோ ஃபுல்லாக கரெக்டாக அதே போல் மட்டும் கொடுங்க. கொடுத்துட்டு அதில் கேட்குற டீட்டெயில் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தாலே உங்களுக்கு ஆதார் ஓடிபி வந்து வரும். இந்த பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். உங்களுக்கு ஆதாரில் எந்த நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி வந்திருக்கும். ஆதார் ஓடிபி, அதாவது ஆதாரில் எந்த நம்பர் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோமோ அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து என்டர் பண்ணிவிடுங்க. கொடுத்துட்டு ஜஸ்ட் அந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணிவிட்டு அக்ரி அண்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி வெரிஃபைடு ஆதார்னு அப்படின்னு காமிக்கும். ஓகே கொடுங்க. இப்போ தான் நம்ம வந்து எல்லா டீட்டெயில்ஸும் முடிச்சிட்டோம். உங்களுக்கு இதை மாதிரி ப்ரொஃபைல் தான் ரெடி ஆகிருக்கும். இதன் பிறகு அப்ளை now அப்படிங்கிற பட்டன் இருக்குது பாருங்கள். அப்ளை now அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்ளை now அப்படி கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்ன கோடுக்கு வந்து நம்ம விண்ணப்பிக்க போகிறோமோ தெளிவாக அந்த கோடை வந்து நம்ம செலக்ட் பண்ணும்போதே எந்த டேட்டில் நமக்கு அப்ஜெக்டிவ், எப்போ டிஸ்கிரிப்டிவ் எல்லாமே நமக்கு வந்து கிளியராக அதிலே வரும். நம்ம மிக கவனமாக கோடை வந்து தேர்வு செய்யணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் கோட் நம்பர் அறுபத்தி ஐந்து, கோட் நம்பர் எழுபத்தி ரெண்டு, கோட் நம்பர் நூற்றி இருபத்தி நான்கு, கோட் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, கோட் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு, இந்த ஐந்து கோடுக்கு வந்து நம்ம விண்ணப்பிக்கலாம். நீங்கள் பிடிஎஸ் ஸ்டூடெண்டாக இருந்தால். மற்றவங்களுமே அக்கௌண்ட் டெஸ்ட்டில் எதராரில் ஏதாவது ஒன்று நம்ம எழுதுனா போதும். அந்த கோட் நம்பர் வந்து நமக்கு லைனாக தான் கொடுத்துருக்காங்க. கோட் நம்பர் அறுபத்தஞ்சு பாருங்கள். Tamil Nadu school education department test pap administrative test paper one. Just வந்து நம்ம அந்த பாக்ஸில் டிக் பண்ணாலே போதும், அதுக்கு நேராக இருக்கிறது. அடுத்தது கோட் நம்பர் எழுபத்தி ரெண்டு, அதையும் நம்ம டிக் பண்ணியாச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம கடைசியாக உங்கள்கிட்ட சொல்லலான்னு தான். இப்போ நம்ம ஒவ்வொரு கோட்லையுமே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த கோடு வந்து அறுபத்தஞ்சு நம்ம சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த செலக்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொபேஷனாக, ப்ரொமோஷனாக, ரெக்ரூட்மெண்ட் பை ட்ரான்ஸ்ஃபரான்னு கேட்கும். நமக்கு பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷனுக்கு மட்டும்தான் நம்ம எழுதுகிறோம், சரிங்களா? ப்ரொபேஷன் பீரியடுக்கெலாம் கிடையாது. அதனால் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது சும்மா ஜஸ்ட் வந்து ஒரு கிளிக் பண்ணி செலக்டில் வந்து மறக்காமல் கண்டிப்பாக கொடுத்துருங்க. நான் கடைசியாக வந்து எல்லா கோடும் நம்ம செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கொடுக்கலான்னு சொன்னேன். இப்போ அந்தந்த கோடுக்கு நிறையவே நம்ம செலக்ட் பண்ணி ப்ரொமோஷன் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இப்போ code number sixty five seventy two பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப் மட்டும்தான். எந்த டேட்டு டைம்லாம் நமக்கு அதிலே வந்துடுது பாருங்கள். அடுத்து code number one twenty four, the account test for subordinate officers part one. அடுத்து code number one fifty two, the account test for executive officers. அது நம்ம கிளிக் பண்ணி ப்ரொமோஷனுங்கிறத தேர்வு செஞ்சுக்கலாம். அடுத்து அக் code number one seventy two, the Tamil Nadu government office manual test. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கலாம். நம்ம வந்து அஞ்சு கோடு இப்போ நீ கடைசியாக கொடுக்கக்குள்ளேயே நமக்கு வந்து வந்துடும். இருந்தாலும் உங்கள்கிட்ட மறுபடியும் ஒரு தடவை காமிச்சிடுறேன். கோட் நம்பர் அறுபத்தி அஞ்சு, அதில் கிளிக் செலக்டில் வந்து ப்ரொமோஷனுங்கிறத கிளிக் பண்ணிக்கிங்க. Tamil Nadu school education department administrative test paper one. அடுத்து code number seventy two, Tamil Nadu school education department administrative test paper two. அதுக்கு நேராக ப்ரொமோஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிங்க. அடுத்து code number one twenty four, the account test for subordinate officers part one. அதுக்கு நேராக ப்ரொமோஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிங்க. Code number one fifty two, the account test for executive officers. அதுலேயும் ப்ரொமோஷன் அப்படிங்கிறத தேர்வு செஞ்சுக்கிங்க. Code number one seventy two, the Tamil Nadu government office manual test. அதுக்கு நேராகவும் ப்ரொமோஷனை கிளிக் பண்ணாலே எந்த டேட்டில் எக்ஸாம் அப்படிங்கிறது வரும். இப்போ பாருங்கள், நம்ம இப்போ கோட் நம்பர் ஒன் ஃபிஃப்டி டூவை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் உண்டு, டெஸ்கிரிப்டிவ் உண்டு. அதே போல் ஒன் டுவெண்ட்டி ஃபோருக்கும் அப்ஜெக்டிவ் உண்டு, டெஸ்கிரிப்டிவ் உண்டு. நமக்கு அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அதிலே வருது பாருங்கள், அப்ஜெக்டிவ் எந்த டேட்டில் எந்த டைமில், டெஸ்கிரிப்டிவ் எந்த டேட்டில் எந்த டைமில் அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே கிளியராக அதிலே வந்துடுது பாருங்கள். எவ்வளோ ஃபீஸுங்கிறதும் வந்துடுது. அப்போ நம்ம அஞ்சு கோடை வந்து நான் தே செலக்ட் பண்ணி முடிச்சிட்டேன். போதும், எனக்கு தேவையானது இவ்வளோ தான். கொடுத்துட்டு நான் வந்து சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து கொடுத்துருவேன்.
உங்களுடைய ஃபோட்டோ எல்லா விவரங்களுமே வரும். தயவுசெய்து அதை வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து எல்லாமே சரியாக இருக்கா, டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் சரியாக இருக்கா, ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்பர் கொடுத்த சரியாக இருக்கா, எல்லா விவரங்களுமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிங்க. கீழே வந்து நீங்கள் என்னென்ன கோடெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அந்த விவரங்களுமே நமக்கு வந்து கிளியராக அதில் வந்திருக்கும். எல்லாம் செக் பண்ணிவிட்டு இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு மாற்றணும் அப்படின்னா எடிட் டீட்டெயில்ஸ்னு அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் வேணால் எடிட் பண்ணிக்கலாம். இல்லை எல்லாமே சரியாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம அந்த பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? இனிஷியல் வந்து முன்னாடி தான் வரும். அது என்ன நமக்கு ஃபார்மேட்டில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அதை வந்து நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஜஸ்ட்டு வந்து அந்த நம்ம அந்த பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தோம்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்து மேக் பேமெண்ட் அப்படிங்கிறது வரும். அஞ்சு கோடு அப்ளை பண்ணால் ஆயிரரூவா ப்ளஸ் முப்பது ரூபா ஆயிரத்தி முப்பது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா credit card, debit card, NEFT காமிக்கும். உங்களுக்கு எதுவோ அதை தேர்வு செஞ்சுட்டு ஜஸ்ட் வந்து கொடுத்துடலாம். நீங்கள் ப்ரொசீட் டு பே வந்து கொடுக்கலாம். நீங்கள் ஃபைனலாக வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வரும். அதில் பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷனை நீங்கள் டவுன் கிளிக் பண்ணி நீங்கள் நார்மலாக பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் சேவ் பண்ணி கூட வச்சுக்கலாம். இதனை பயன்படுத்தி இந்த துறை தேர்விற்கு நீங்கள் எல்லாருமே விண்ணப்பம் செய்யலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட கமெண்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.